தமிழர்களை குழப்புறதே இவங்களுக்கு வேலை. நாளைக்கு அறிவிப்பு தான் போடுவாங்க, கனிமொழி இருக்கா நாடார்கள் கேரளாவிலிருந்து வந்தவர்கள், யாதவர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள். அப்ப தமிழ்நாட்டுல இவங்க தான். அது என்ன ஜாதி? சின்ன மேடமா? சின்ன மேடம் பூர்வீகம் அவங்க தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தயங்க மாட்டாங்க. இப்பொழுது நம்மிடையே கரெக்டாக ஆறு மணிக்கு வந்துட்டாங்க டாக்டர் காந்தையா அவர்கள், என்னோடு காந்தையா யாதவ் அவர்கள் என்னோடு பல போராட்டங்களில் முன்னணி நின்று இந்த தமிழ் சமுதாயத்தை ஒரு வலுவான சமுதாயமாக ஆக்கிய அவர்களை இப்பொழுது இந்த பேருரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கம் தலைவர் அவர்கள் திரு சந்திரன் கைவால் அவர்கள். நான் முதல் தொடங்கிய காலத்திலிருந்து பல ஆண்டுகள் தொடர்ந்து பயணித்து வருகிறோம். நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் பேசுனீங்க, நான் அதை கொஞ்சம் வித்தியாசமாக மருத்துவராக, என்னடா ஒரு டாக்டர் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம், அவர் வேலையை விட்டுட்டு இதெல்லாம் விட்டுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது வரலாறு தெரியாதவர்கள், மேடம் சொன்னாங்க, வரலாறு தெரியாதவர்களுக்கு வரலாறு இல்லை.
சிறைப்பிடித்து விட்டது. இதிலிருந்து மீண்டு வரணும் என்பது நம்ம ராவணன் ராமசாமி அவர்கள் தெளிவான கருத்தை கூறினார்கள். அதாவது இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சுங்க. நாமெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு ஆதரவு கொடுத்தோம். ஒரு கட்டத்துல ரோட்டில் பார்க்குற இடத்துலலாம் இந்தி எழுத்தெல்லாம் அழிச்சாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இன்னொரு கட்டத்துல தெருவுக்கு தெரு, முதலியார் தெரு, செட்டியார் தெரு, நாயுடு தெரு, நாடார் தெரு, தேவர் தெரு என்று இருந்ததெல்லாம் அழித்தார்கள். பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. அவர்கள் சாதியை அழிக்கவில்லை, தமிழை அழித்தார்கள். சாதியை அழிக்கவில்லை, தமிழை அழித்தார்கள். அதைத்தான் நான் இப்பொழுது கனிமொழி அவர்கள் சாதியை பற்ற வைத்து விட்டார். தமிழகம் முழுவதும் இந்த தீ நிச்சயமாக பற்றி எரிய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், அதான் அடுத்த சிந்தனை. ஐயா ரவிராஜாலி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டை தமிழன் ஆளக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. அது ராவணன் ராமசாமி அவர்கள் சொன்னது போல கனிமொழி கருணாநிதியா அவர்களால் நிறைவேற்றப்பட போகின்றது. என்ன மைக்கேலாஜி?
அரசியல் நிலையிலே நம்மளை எல்லாம் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பழி சொல்லை தீர்க்க வேண்டும். அதற்கு அனைத்து சமுதாயமும் சரியான தீர்ப்பை எழுத வேண்டும் என்று சொல்லி நாடார்கள் மத்தியிலே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அனைத்து சமுதாய மத்தியிலும் நட்பன்போட தன்னை ஒரு சமத்துவ தலைவராக ஒரு சனாதனத்தினுடைய நிலையில சமுதாயத்தினுடைய பார்வையில தமிழகத்திலே மாவட்டத்திலே மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய வெற்றியை பதிவு செய்ய
உள்ளடக்கியதுதான் தமிழ்நாடு. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் கூட பிரிச்சு பிரிச்சு பார்த்தாங்க, அது சரியா வரல. அனைவர்களையும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள், தமிழ் சாதிகள் அனைத்தும் தமிழர்கள் என்ற கோணத்தில் தான் நாம் இதை பார்க்க வேண்டும். ஆனால் அண்ணன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டிய நிலை வரும் இந்த சாதிய வெளிப்பாடா. அதாவது நம்ம சாதியை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது என்று மறைத்து நம்ம தான் இருக்கிறோம். சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம தான் தமிழ்நாட்டின் நிர்வாகி என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து சின்ன பேரவைத் தலைவர் ராமன் ராமசாமி அவர்கள்.
விதைக்கின்ற மூச்சும் விதைக்கின்ற எழுத்தும் தமிழ் இனத்தை நோக்கி பிறக்க வேண்டும் என்று எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கி என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதை போல் வரலாற்றிலே வரலாற்று பணியாக வரலாற்றிலே ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய நிலை.
ஒற்றுமையா இருக்கிறது தான் ஜாதி எல்லாத்தையும் இந்தியா ஒரே பிரிச்சு எதுக்கு தமிழ்நாடு பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கோம். அடுத்து ஸ்டாலின் அதையும் சொல்லுவார் நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று எவ்வளோ சொன்னா சொன்னாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ ஆளுக்கார மணிக்கு அதை சொன்னா சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. சரி, வந்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த ஒரு விஷயத்தை தெரியலன்றதுக்காக சொன்னேன் நான். இல்லைன்னா அதை கனிமொழி யாருக்கும் தெரியாது. சரவணா ஸ்டோர்ல எங்கேயோ வேலை செஞ்சுதான் இருக்கு இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை. நன்றி, வணக்கம்.
பள்ளிகள் கள்ளர் தொடக்க பள்ளி, கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி, செங்குந்தர் மேல்நிலைப்பள்ளி, ஜாதிய பேர்ல பள்ளிகள் இருந்தது. ஆனா அங்கெல்லாம் ஜாதிகள் விதர்ப்பமாக பார்க்கப்படவில்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கிறப்போ வாங்க கோனார, வாங்க தேவர அப்படின்லாம் பெரியவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே ஜாதி தகராறுகள் நடந்தது இல்லை. திட்டமிட்டு திராவிட ஆட்சி காலங்களில் தான் ஜாதிய மோதல்களுக்கு வழிவகுக்கப்பட்டது. காரணம், தமிழால் ஜாதியால் நாம் ஒருங்கிணைக்கப்படக்கூடாது என்பது அவர்களுடைய சீரிய நோக்கமாக இருந்தது என்பதை நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, எந்த பக்கம் போனாலும் ஜாதி கேட்பாங்கன்னு அண்ணாச்சி சொன்னாங்க. நான் பள்ளிக்கூடத்துல முதல்வராக இருந்தேன். ஒரு கட்டத்துல ஜாதி சான்றிதழுக்கு நீங்க தாசில்தார் அலுவலகத்துக்கு போகக்கூடாதுங்க, பள்ளிக்கூடத்திலே நாங்க ஜாதி சான்றிதழ் டவுன்லோட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இது நடக்குது. ஜாதி வந்து எங்க போனாலும் கேட்கப்படுகிறது, அது அடையாளம். எப்படி பெண்கள் திருமணத்திற்கு பின்பு கணவருடைய பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் சேர்த்துக் கொள்கிறார்களோ, ஆண்களுடைய முகவரி ஜாதி, it's address. இது வந்து வேற மாதிரி அந்த அம்மா நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு முக்கியமான கருத்து உண்டு. இந்த எல்லா புகழும் இறைவனுக்குமாங்கல்ல, அதே மாதிரி நாடார் சந்திரன் ஜெயபாலுக்கு அவர் கையால் குட்டுப்பட்ட ஒரு ராசி உண்டு பார்த்துக்கிடுங்க. ஒருத்தர் கூட்டு போய் ஸ்கூல்ல செக்ரட்டரி ஆகினாரு, அந்த குடும்பத்துல ஒரு எம்எல்ஏ வந்துட்டாப்ல. இப்ப அதே ஸ்கூல்ல இன்னொருத்தர் செக்ரட்டரியா இருக்காரு, எம்எல்ஏ வந்துருவார் போல இருக்குது. அதுல ஒரு பின்புல நோக்கம் இருக்குது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது கையை கால பிடிச்சாது எம்எல்ஏ சீட் வாங்கிருக்கிற நோக்கத்திற்காக தான் சில விஷச்செடிகளை அங்கு கொண்டு நடுகிறார்கள். அது விஷத்தை அல்ல, விஷச்செடிகள். அது காற்றில் விஷமாய் பரவும். இதை தடுக்கும் முயற்சியில் அருமை சகோதரர் அண்ணாச்சி இறங்கியிருக்கிறாங்க. அவருடைய பணி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ரவி ராஜாணி தமிழ் பதினெட்டு குடிகள் என்ற அமைப்பை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த சாதிதான் எங்களது உயிர், அதில் தான் தமிழ் இருக்கின்றது, சாதியை அழிப்பவர்கள் தமிழை அழிக்க நினைக்கின்றார் நினைப்பவர்களே என்ற இந்த கருத்தை வலியுறுத்தி பேசுவார்கள்.
வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என் பேர் அரங்க ரவி அரசாலியார். அரசாலியார் என்னுடைய பட்டம். நான் வந்து தஞ்சை கள்ளர் குடியில இருக்கிறேன். அதே நேரத்தில் வட மாநில வட மாவட்டத்தில் உள்ள வன்னியர் குடியிலே இருக்கிறேன். நான் வந்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துடைய விரிவாக்கத்துறை தலைவராக இருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சில இதனால ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு ஆய்வு ஆரம்பிச்சேன். எனக்கு எப்படி அரசாலியார்னு பட்டம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஆய்வு. அந்த ஆய்வு மூலியமா போனது திணைவழி குடிகள், பிறகு மருத நிலத்து அரசகுடி பட்டங்கள், அப்படி வந்த பட்டங்கள்ல எல்லாருக்கும் பட்டம். இந்த குடி அப்படிங்கிறது இடையில வந்தது. பிறகு திணைவழி குடிகள், சமய வழி குடிகள் அப்படிங்கிறது தொழில் வழி குடியாக மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செஞ்சாங்க. இந்த பட்டங்கள் ரொம்ப பிரதானம் நமக்கு தமிழர்களுக்கு மிக மிக முக்கியம். ஈராயிரத்தி எழுநூறு பட்டங்கள் இருந்திருக்கு ஒவ்வொரு குடியிலும். குடிகள் என்பது நிலவழி அடிப்படையில் உருவான ஒரு கூட்டமைப்பு. நாடார் அப்படிங்கிறத ஒரு ஒரு பகுதியில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பகுதிக்கு இடம்பெயர்ந்திருப்பாங்க. அது மாதிரி தான் நாடார், அகமுடியர், மறவர், கள்ளர், பள்ளியர், படையாட்சியர், அம்பலகாரர், வெள்ளாளர், பள்ளர், பறையர், இப்படியெல்லாம் நிலவழி அடிப்படையில் தான் அந்த குடிகளை உருவாக்கப்பட்டது. அன்றைக்கு அது ஒரு வெளியிலேருந்து வர படையெடுப்பை தடுப்பதற்காக அது உருவாக்கப்பட்டது. இது வந்து தமிழர்களுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துருக்கி முதல் தென் சீனா வரைக்கும் ஏழாயிரத்து ஆண்டுகளிலிருந்து தொடர்ச்சியாக வந்து அழிக்க அழிக்க அழிக்கப்பட்டு வந்திருக்கு. இப்போ அழிக்கப்பட்டு வந்த கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கடைசியாக அழிக்கப்பட்டது வந்து மொழி வழியாக கேரளம், சேர நாடு அழிக்கப்பட்டது. இப்போ இப்போ.
Nadar, K Rajan Nadiyar, R Kanthiah Yadav, Ravi Nadar, J Muthuramalinga Nadar, Ira Manikandan, T K Selvasundaram.
என்ன வேணாலும் பேசலாம்ங்கிறத விட்டுட்டு இப்ப நான் இங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, சந்திரன் ஜெயபால் அண்ணாச்சி, பெரிய அண்ணாச்சிங்கெல்லாம் இருக்காங்க, நீங்க எல்லாம் இருக்கீங்க. அண்ணாச்சி அவங்க எங்க வந்து எம்பி தொகுதியா இருந்து தூத்துக்குடியில இருக்காங்களோ, தூத்துக்குடியில நீங்க ஒரு மண்டபம் பிடிங்க. அந்த மண்டபத்துல அண்ணாச்சி மாதிரி நம்ம எல்லாரும் போவோம். அந்த மண்டபத்துல அவங்களை கண்டனம் தெரிவிக்கணும். அவங்க நம்ம இடத்துல வந்து நம்மளை அசிங்கப்படுத்தி போனதுக்கு
ஒரு நிமிஷம் நீங்க பேச்ச குறைக்க இது பண்ணுங்க. அவங்க உண்மையான தமிழச்சி தானான்றதுக்கு ஜாதி சர்டிபிகேட்டை கேட்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓட்ட போடுங்க. அது எந்த தொகுதியா இருந்தாலும் அதை கேளுங்கன்ற.
பத்து தூத்துக்குடியில அவங்க இருடா,
சும்மா கேளுங்க. இங்க பாருங்க, ஒரு தடவை சிவகாசியில பண்ணிட்டீங்க. சிவகாசியில பண்ணதுக்கு அப்புறம் ஏன் தூத்துக்குடியில ஏன் போய் நிக்கிறீங்க?
அதாவது தூத்துக்குடியில அடுத்த வாரமோ இல்ல ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சோ கண்டிப்பா சமுதாய மீட்டிங் இதே மாதிரி தமிழ் மீட்டிங் போட்டினா சரி சமுதாய மீட்டிங். ஆனா அன்னைக்கு சமுதாய மீட்டிங் தான் போடணும். அன்னைக்கு நீங்க கேள்வி கேட்டா மட்டும்தான் நம்மளால திரும்ப வந்து சர்வைவல் ஆக முடியும். இன்னைக்கு வந்து நம்ம இடத்துல இது ரெண்டாவது நிகழ்ச்சி, எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது நிகழ்ச்சி. நீங்க மூணாவது தடவை கூப்பிடுறப்ப அவங்களே வரமாட்டேன்னு ஒண்ணு சொல்லிட்டு போயிடணும். அதாவது நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பிராமணனை ஜெயிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருந்து படிக்காதவங்க எல்லாம் வேலை பார்த்து நம்மளை தூக்கி கொண்டு வந்திருக்காங்களோ, ஆனா இன்னைக்கு எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல படிப்பறிவோட நல்ல நிலையில இருந்து அவங்க நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுக்காம இருந்தோம்னா சரியா இருக்காது. அதனால தூத்துக்குடியில நீங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டு இதை விட பெரிய கூட்டமா, அதாவது கனிமொழி மிரட்டி அவங்கள மன்னிப்பு கேட்கணும், நான் சொன்னது தப்புன்னு கேட்கிற அளவுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.